பன்னிருகை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே நீ சிவ முருகா. வல்வினையை அறுத்திடுவாய் வேல் முருகா, வாழ்வதனை தந்திடுவாய் ஞான முருகா. பன்னிரு கை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே நீ சிவ முருகா. வண்ணமயில் அறிவரும் வண்ண முருகா, வாட்டமதை அகற்றிடுவாய் ஓம் முருகா. அல்லல் தனை தீர்ப்பவனே அன்பு முருகா, ஆனந்தத்தை தந்திடுவாய் அழகு முருகா. பன்னிரு கை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே நீ சிவ முருகா. வல்வினையை அறுத்திடுவாய் வேல் முருகா, வாழ்வுதனை தந்திடுவாய் ஞான முருகா. அசுரர்களை அழித்திடுவாய் அழித்தவனே வீர முருகா, தேவர்களை காத்தவனே பாலமுருகா. அசுரர்களை அழித்தவனே வீர முருகா, தேவர்களை காத்தவனே பாலமுருகா. வெற்றிதனை தந்திடுவாய் வெற்றி வேல் முருகா, வேலவனாய் வேலவனே வந்திடுவாய் வேல் முருகா. வெற்றிதனை தந்திடுவாய் வெற்றி வேல் முருகா, வேலவனே வந்திடுவாய் வேல் முருகா. பன்னிரு கை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே நீ சிவ முருகா. வெற்றி வடி வேலவனே வேல் முருகா, சிவ சக்தி உமை பாலகனே வா முருகா. வெற்றி வடி வேலவனே வேல் முருகா, சிவ சக்தி உமை பாலகனே வா முருகா. பன்னிரு கை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே சிவ முருகா. பன்னிரு கை வேலவனே சக்தி முருகா, பக்தர்களின் அப்பனே சிவ முருகா.